குடும்பத்தில் வந்து சந்தோஷம் பெருகும், கடமையுடைய ஒற்றுமை வேங்கும். உங்களுடைய பிள்ளைகள் வந்து உங்கள் பேச்சு கேட்கலையா, இந்த மாதம் கண்டிப்பாக கேட்பாங்க. அவங்க வழியிலே சென்று வழிபட்டு வழி கொண்டு வாங்க. உங்கள் பிள்ளைங்க படிக்கலைன்னு கவலைப்படுறீங்களா, மந்தமாக இருக்கிறாங்களா, இந்த மாதத்தில் வந்து கண்டிப்பாக உங்கள் பிள்ளையோட படிப்பு முன்னேறும், மந்த நிலை மாறும், நன்றாக படித்து படித்து எழுதுவாங்க. பத்தாவது பன்னெண்டாவது படிக்கிற பசங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. உங்கள் பிள்ளைகள் ஏதாவது அரசு வேலைக்காக முயற்சி பண்ணிருக்காங்களா, கண்டிப்பாக அவங்க நல்லபடியாக பரீட்சை எழுதி இந்த மாதத்தில் உங்களை ஒரு அரசு வேலைக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். மிதுன ராசி அன்பர்கள் எப்பவுமே ஒரு சுறுசுறுப்பாகவும் இரக்க குணம் கொண்டவர்களாக இருக்கிற நீங்கள், எதை ப படிக்காத மேதையாக இருக்கும் நீங்கள், படித்த மேதையும் நீங்கள் தான், படிக்காத மேதையை நீங்கள் தான். அந்த அளவுக்கு ஒரு புகழ்பெற்ற மிதுனராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் ஒரு பொற்காலம் என்றே சொல்லலாம். எப்படி பொற்காலம் என்றே சொல்லலாம். உங்கள் ராசிக்கு நான்கில் கேது பகவான் இருக்கிறார். இடம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. தமிழ் மாத பலன் வரிசையில் முதல் மாதம் என்று சொல்லக்கூடிய சித்திரை மாத பலனை நாம் இந்த மா எவ்வாறு இருக்க போது வாருங்கள் பார்ப்போம். துணிச்சலோடு தைரியமாக எதையுமே எடுத்து செய் செய்வீங்க. குடும்பத்தில் இவ்வளோ நாளாக தடைப்பட்டிருந்த ஒரு காரியத்தை வெற்றிகரமாக எடுத்து முடித்து ஒரு சாதிப்பீங்க. குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா குடும்ப உறுப்பினர் கூட வாக்குவாதத்தில் ஈடுபடுறீங்க நீங்கள். அந்த வாக்குவாதத்தினால் சின்ன சின்ன பிரச்சனைலாம் வருது. மனத்துக்கு மன கஷ்டங்கள், ஒரு கெட்ட பேர் இதெல்லாம் வருது. ஸோ இதெல்லாம் வந்து தவிர்க்கிறதுனாக நீங்கள் கூடுமான வழியில் நிதானமாக பொறுமையாக சிந்தித்து பேசுங்க, செயல்படுங்க. இதுதான் உங்களுக்கு நல்லது. கணவன் மனைவிக்குள்ள இருந்த அந்த மனக்கசப்பு நீங்கும். மனசுக்குள்ளே இருக்கிற விஷயத்தை வெளியே ஓப்பனாக மனம் விட்டு பேசுங்க, பாரத்தை குறைங்க. அப்போ தான் வந்து கணவன் மனைவிக்குள்ள உறவு மேம்படும். கணவன் மனைவிக்கு ஒரு கிஃப்ட் வாங்கி கொடுக்குறது, மனைவி கணவனுக்கு கிஃப்ட் வாங்கி கொடுக்குறது, இந்த மாதிரி ஒரு பரிவர்த்தனை பண்ணிங்கனாக்கா குடும்பத்தில் வந்து சந்தோஷம் பெருகும், கணவன் மனைவி ஒற்றுமை வேங்கும். உங்களுடைய பிள்ளைகள் வந்து உங்கள் பேச்சு கேட்கலையா, இந்த மாதம் கண்டிப்பாக கேட்பாங்க. அவங்க வழியிலே சென்று வழிபட்டு வழி கொண்டு வாங்க. உங்கள் பிள்ளைங்க படிக்கலைன்னு கவலைப்படுறீங்களா, மந்தமாக இருக்கிறாங்களா, இந்த மாதத்தில் வந்து கண்டிப்பாக உங்கள் பிள்ளையோட படிப்பு முன்னேறும், மந்த நிலை மாறும், நன்றாக படித்து படித்து எழுதுவாங்க. பத்தாவது பன்னெண்டாவது படிக்கிற பசங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. உங்கள் பிள்ளைகள் ஏதாவது அரசு வேலைக்காக முயற்சி பண்ணிருக்காங்களா, கண்டிப்பாக அவங்க நல்லபடியாக பரீட்சை எழுதி இந்த மாதத்தில் உங்களை ஒரு அரசு வேலைக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்கும், வேலை கிடைக்கும், போவாங்க. அதனால் பசங்களுடைய ஃப்யூச்சரை பற்றி யோசனை பண்ணி கவலைப்பட்டிருக்க நீங்கள் ஒரு நிம்மதி பெருமூச்சு விடுவீங்க. ஒரு நல்ல வழி ஆண்டவன் இந்த மாதத்தில் காட்டுவார். சித்திரை மாதம் என்பது உங்களுக்கு ஒரு பிள்ளைகளுக்கு ஒரு சாதகமாக இருக்கிறது. மிதுன ராசி அன்பர்கள் எப்பவுமே ஒரு சுறுசுறுப்பாகவும் இரக்க குணம் கொண்டவர்களாக இருக்கிற நீங்கள், எதை ப படிக்காத மேதையாக இருக்கும் நீங்கள், படித்த மேதையும் நீங்கள் தான், படிக்காத மேதையை நீங்கள் தான். அந்த அளவுக்கு ஒரு புகழ்பெற்ற மிதுனராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் ஒரு பொற்காலம் என்றே சொல்லலாம். எப்படி பொற்காலம் என்றே சொல்லலாம். உங்கள் ராசிக்கு நான்கில் கேது பகவான் இருக்கிறார். இடம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் கவனம் தேவை.
இடம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கவனமாக ஏதாவது ஒரு வாங்கணும்னா இடம் அதில் சிக்கல் இல்லாமல் பார்த்து வாங்குங்க. இல்லைன்னா ஏதாவது சிக்கலில் வம்பு வழக்கில் போய் மாட்டிக்குங்க. ஆரோக்கியத்துலேயும் கொஞ்சம் கவனம் தேவை. இப்படி கடன் காராக இருக்கிற நீங்கள் மேலும் மேலும் கடன் வாங்கி ஆதார பா அகல பாதத்தில் விழுந்துடாதீங்க. கடன் தொல்லை உங்களை நெருக்கிட்டு இருக்குது. இப்போ குடும்ப நிறையில் அதுலேருந்து இந்த மாதம் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அதே போல் எதிரியும் உங்களை வந்து வாழவே விடக்கூடாதுன்னு தொல்லை பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்களும் தானாக கொஞ்சம் கொஞ்சமாக அடங்கிடுவாங்க. எதிரி தொல்லை, நோய் தொல்லை, கடன் தொல்லைலேருந்து இந்த மாதம் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வருவீங்க. ஆகவே நீங்கள் இந்த மாதத்தில் எந்த அளவுக்கு கவனமாக இருக்க வேண்டுமோ சொத்து சம்மந்தப்பட்ட விஷயத்தில் அந்த அளவுக்கு கவனமாக இருப்பது மிக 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 நல்லது. ரொம்ப அருமையாக சிற சிறப்பாக லாபகரமாக இருக்குது. தொழிலால் நீங்கள் தொழிலாளர் லாபம்தான். தொழிலை விரிவுபடுத்தலாம். எந்த தொழிலாக இருக்கட்டும், ஏற்றுமதி இறக்குமதி, நகை கடை, ஜவுளி கடை, ஃபைனான்ஸு, அதே போல் வந்து ஒரு real estate business, Kannada business, வக்கீலுங்க, டாக்டருங்க, வாத்தியார், வாயால் பிழைக்கிற தொழில், வாத்தியார் தொழில், இப்படி கமிஷன் அடிப்படையில் செய்யும் தொழில், எந்த வியாபாரமாக இருக்கட்டும், எந்த தொழிலாக இருக்கட்டும், லட்சம் லட்சம் போகிறோம், கோடி கோடியாக எடுப்பீங்க. கோடி கோடியாக போகிறோம், பல கோடி லாபம் அந்த மாதத்தில் வரும். தொழில் சம்மந்தப்பட்ட விஷயம் அனைத்துமே ரொம்ப மேன்மையாக சிறப்பாக உங்களுக்கு ஓடிட்டு இருக்குது. அதே போல் உங்களுடைய நண்பர்கள் மூலியமாகவும் ஒரு ஆதாயம் இருக்கிறது. நண்பர்கள் மூலியமாகவும் அதை பயன்படுத்திக் கொள்ளலாம். காதல் செய்பவருக்கும் கைகூடும். சில புதிய காதலில் விழுவார்கள், கொஞ்சம் கவனம் தேவை. சில காதல் ஃபெயிலியர் ஆகும், அதனால் வந்து வருத்தப்பட வேண்டாம். உங்கள் தசாபுத்தி, உங்கள் சுய ஜாதகத்தில் ஏழக்கூடிய தசாபுத்தி நடக்குமானால் கண்டிப்பாக காதல் கைகூடும், திருமண வாழ்க்கை கைகூடும். இவ்வளோ நாள் தள்ளிட்டு போன திருமண வாழ்க்கை ஓ கண்டிப்பாக ஆண் பெண்ணுக்கும் கண்டிப்பாக ஒரு வரன் வரும். பெண் பிள்ளைக்கும் கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி அரசு வேலை மாப்பிள்ளை வரும். ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் சம்மந்தப்பட்ட தடைப்பட்ட விஷயங்கள் இந்த மாதம் கைகூடும், சிறப்பாக இருக்கும். அதனால் வந்து உங்களுக்கு வேண்டாத கோயில் இல்லை, போகாத பார்க்காத ஜோதிடர் இல்லைலாம் வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்க வேண்டாம். இந்த சித்திரை மாதம் திருமணம் கைகூடும். பிரிந்த கணவன் மனைவி கூட ஒன்று சேருவார்கள். டைவர்ஸ் ஆனவங்க கூட மறுபடியும் ஒன்றா சேர்ந்துக்குவாங்க. இல்லை டைவர்ஸ் ஆனவங்க மறுமணம் செய்து கொள்றதுக்கு கூட ஒரு வாய்ப்பு இருக்குது. ரெண்டாம் திருமணம். உங்களுக்கு திருமண வாழ்க்கை எந்த புத்திர பாக்கியம் காத்து கொண்டிருப்பவர்களுக்கு கண்டிப்பாக புத்திர பாக்கியம் உண்டு.
நீண்ட நாள் போராடிட்டு இருக்க ஒரு குழந்தை பாக்கியம், குழந்தை செல்வத்துக்கு கண்டிப்பாக அந்த மாதத்தில் சிறப்பாக இருக்கிறது. உங்களுடைய பெற்றோர்கள் உங்களுக்கு செய்ய வேண்டிய அனைத்து உதவிகளும் செய்வார்கள். அதேபோல் உங்கள ராசி பத்தில் ராகு இருக்கிறார். ராகு பகவான் தேவையில்லாத புது புதுசாக ஒரு கற்பனையை கொடுப்பார். ஒரு தவறான வழியில் போகலாம், ஒரு காசு சம்பாதிக்கலாம்னு எண்ணத்தை தூண்டுவார். நீங்களும் செய்வீங்க, காசு சம்பாதிப்பீங்க, சிக்கலில் மாட்டிக்குங்க, கொஞ்சம் கவனமும் தேவை. ஆகாத உறவை கொடுப்பார், தேவையில்லாத இல்லீகல் உறவுகளை கொடுப்பார். அதில் சிக்கல் வந்து மாட்டிக்குங்க, அதெல்லாம் கட் பண்ணுங்க. உங்களுடைய பொருளாதாரம் சிறப்பாக இருக்கிறது, அதில் ஒன்றும் தப்பே இல்லை. அதை நீங்கள் நல்லபடியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அக்னி நட்சத்திரத்தில் கொஞ்சம் முதல் வாரம் கவனமாக இருங்க. சித்திரை இருபத்தி ஒன்பதாம் தேதி சித்ரா பௌர்ணமி விசேஷமான நாள் வருகிறது. அனைத்து கோயில்களிலும் விசேஷமாக இருக்கும். சென்று வழிபடுங்கள். சித்திரை மாதத்தில் உங்களுக்கு அனைத்தும் வெற்றிகரமாக லாபகரமாக அமைய சித்ரா பௌர்ணமி விசேஷமான பூஜையை கலந்து கொள்ளுங்கள். உங்கள் குலதெய்வத்துக்கும் அன்று பூஜை வைக்கலாம். பௌர்ணமி அன்று சித்ரா பௌர்ணமி குலதெய்வ வழிபாடு மிக மிக சிறப்பு. நாலு பேருக்கு அன்னதானம் போட்டு வாருங்கள். உங்கள் குடும்பத்தின் அனைத்து தடைகளும் விலகி மேன்மை பெறும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.